நாசாவோட விண்வெளி வீரர்களான பேரி வில்மோர் மற்றும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் இவங்க ரெண்டு பேரும் ஜூன் அஞ்சாம் தேதி விண்வெளி ஆராய்ச்சிக்காக சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போனாங்க. அவங்க பிளான் பண்ணபடி ஜூன் பதினாலாம் தேதி அவங்களோட ரிசர்ச் எல்லாம் முடிச்சுக்கிட்டு பூமிக்கு திரும்பி வந்திருக்கணும். ஆனால் அங்கே ஏற்பட்ட சில பிரச்சனையின் காரணமாக அவங்களால பூமிக்கு திரும்பி வர முடியல. இந்த விஷயம் உலகம் முழுக்க மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு வருது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். விண்வெளி தொடர்பான ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்காகவும் விண்வெளி வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காகவும் உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து உருவாக்குனது தான் இந்த சர்வதேச விண்வெளி மையம். இது பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போயிட்டு வரதுக்கான விண்கலம் ரஷ்யா கிட்ட தான் இருந்தது. அமெரிக்க விண்வெளி வீரர்கள் ஒவ்வொரு முறையும் ரஷ்யாவுடைய விண்கலத்தில் தான் சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. அதுக்காக ஒரு மிகப்பெரிய தொகையை அமெரிக்கா ரஷ்யாவுக்கு கொடுத்துட்டு இருந்தது. இந்த செலவை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ரஷ்யாவோட உதவி இல்லாமல் தானே சொந்தமாக மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பணும் அப்படிங்கிற நோக்கத்துடனும் கமர்ஷியல் க்ரூ டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. இதுக்கு எலன் மாஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் போயிங் போன்ற நிறுவனங்கள் எல்லாம் முன் வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் இதுக்கான நிதியெல்லாம் ஒதுக்கப்பட்டு போயிங் மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் இந்த ரெண்டு நிறுவனங்களும் விண்வெளிக்கு மனிதர்களை கூட்டிட்டு போகிற விண்கலத்தை உருவாக்குனாங்க. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் டிராகன் டூ அப்படிங்கிற விண்கலத்தை உருவாக்கி வெற்றிகரமாக விண்வெளி வீரர்களை சர்வதேச விண்வெளி மையத்துக்கு அனுப்புனாங்க. ஆனால் போயிங் நிறுவனம் தயாரித்த ஸ்டார் லைனர் விண்கலத்தில் ஆரம்பத்திலேயே நிறைய தொழில்நுட்ப கோளாறுகள் இருந்தது. இதனால் இந்த விண்கலம் விண்வெளிக்கு போகிறதுக்கான நாட்களும் ஒத்தி வைக்கப்பட்டது. ஒரு வழியாக எல்லா பிரச்சனைகளும் சரி செய்யப்பட்டு ஸ்டார் லைனர் விண்கலம் ஜூன் அஞ்சாம் தேதி விண்வெளிக்கு புறப்பட்டது. சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பேரி வில்மோர் இவங்க ரெண்டு பேரும் இந்த விண்கலத்தில் டிராவல் பண்ணாங்க. இவங்க கிளம்பின சில நிமிடங்கள்லேயே இந்த விண்கலத்தில் ஹீலியம் வாயு கசிவு, த்ரஸ்டர் ஃபெயிலியர் இது போன்ற தொழில்நுட்ப கோளாறுகள் எல்லாம் ஏற்பட்டது. இந்த விண்கலத்தில் போன ரெண்டு பேருமே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க அப்படிங்கிறதால விண்கலத்தை புத்திசாலித்தனமாக இயக்கி இருபத்தி நாலு மணி நேர போராட்டத்துக்கு அப்புறம் ஜூன் ஏழாம் தேதி அவங்க சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைஞ்சாங்க. ஜூன் ஏழாம் தேதியிலிருந்து ஒரு வாரம் அங்கே தங்கி இருந்து தங்களோட ஆராய்ச்சிகள் எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு ஜூன் பதினாலாம் தேதி பூமிக்கு வர்றதா பிளான் பண்ணப்பட்டிருந்தது. ஆனால் ஏற்கனவே விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறுகள்னால அவங்க பூமிக்கு திரும்ப வர்றது தாமதமாக்கப்பட்டது. இதனால் மக்கள் நாசா மேலேயும் போயிங் நிறுவனத்தின் மேலேயும் நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. ஆரம்பத்திலிருந்தே இந்த ஸ்டார்லைனர் விண்கலத்தில் நிறைய தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படும் போது நாசா விண்வெளிக்கு போகிறத ரத்து செஞ்சுருக்காங்க. அப்படி இல்லைன்னா வேற ஒரு விண்கலத்தில் விண்வெளி வீரர்களை அனுப்பியிருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் ஏன் நாசா செய்யலை? தான் உருவாக்கி இருக்கிற விண்கலத்தை சோதிச்சு பார்க்க மனித உயிரோட விளையாடுறது தான் அறிவியல் ஆய்வா அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போயிங் நிறுவனம் விண்கலத்தில் தரமில்லாத பொருட்களை பயன்படுத்தி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதை பற்றி நாசா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்கலத்தில் ஏற்படுற தொழில்நுட்ப கோளாறுகளை சரி செய்கிற பயிற்சி விண்வெளி வீரர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் அவங்க அதையெல்லாம் சரி செஞ்சு நல்லபடியாக பூமிக்கு திரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இவங்க விண்வெளியில் சில நுண்ணுயிர்களை வச்சும் ரிசர்ச் பண்ணிட்டு வரதால இவங்களுக்கு நோய் தொற்று ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் நாசாவுக்கும் சுனிதா வில்லியம்ஸுக்கும் இடையில இன்னும் கம்யூனிகேஷன் கட் ஆகாமல் இருக்கு. போயிங் விண்கலத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் சரி செய்யப்பட்டு சுனிதா வில்லியம்ஸ் ஆகஸ்ட்ல பூமிக்கு வர்றதாகவும் நாசா தரப்புல சொல்லப்பட்டிருக்கு.